வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய 30 நிமிட செயல்முறை. 7207948735.
Ranipet அருகே நிதி நிறுவன உரிமையாளரின் மனைவி மற்றும் மகளை கடத்தி 1 கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டிய கும்பலை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அருளரசன். வணக்கம் அருளரசன், இந்த விசாரணை குறித்தான முழு விவரங்கள்.
நிச்சயமாக வணக்கம். ராணிப்பேட்டை அருகே தாய் மகளை கடத்தி வைத்துக் கொண்டு அவர்களது குடும்பத்தாரிடம் 1 கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டிய கும்பலை பிடித்து ராணிப்பேட்டை போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் காந்தி சாலை காமராஜர் பகுதியை சேர்ந்தவர் அல்தாப், இவரது மனைவி சப்ரின் பேகம் மற்றும் மகள் அல்பினா மரியம். அல்தாப் சாதிப் செய்யாறில் உள்ள தனியார் நிதி நிறுவனம் மூலமாக தீபாவளி ஃபண்டு சீட்டு, நகை சேமிப்பு திட்டம், மளிகை சாமான் வழங்கும் திட்டங்களை அதன் நடத்தி அதன் மூலமாக கோடிக்கணக்கில் பணம் மோசடி செய்ததாக திருவண்ணாமலை பொருளாதார குற்றப்பிரிவு வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் நீதிமன்ற பிணையில் வெளியே வந்துள்ளனர். இந்த நிறுவனத்தின் மேலாளராக வேலை பார்த்து வந்த வாலாஜாபேட்டை பகுதியை சேர்ந்த வசந்தகுமார் அவ்வப்போது அல்தாப் தாசிப்பிடம் கார் மூலம் செல்ல வேண்டிய இடங்களுக்கு அழைத்து சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று சப்ரின் பேகம் மற்றும் அவரது மகள் அல்வினா மரியம் ஆகிய இருவரும் சென்னையில் உள்ள அவரது அக்காவின் வீட்டிற்கு கார் மூலம் அழைத்து செல்வதற்காக காரை எடுத்து வந்துள்ளார். இந்த நிலையில் இருவரையும் ஏற்றிக்கொண்டு சென்ற அவர் திடீரென வேலூர் நோக்கி, சென்னையில் இல்லாமல் வேலூர் நோக்கி திடீரென கார் சென்றுள்ளதால் அங்கு அவருக்கு தெரிஞ்ச நண்பர்களை வர வைத்து அவர்கள் மூலமாக இருவரையும் சிறைப்பிடித்துள்ளனர். மேலும் அது மட்டுமில்லாமல் சப்ரின் பேகத்தின் தாயார் மூலமாக ஆயத்தின் பேகத்தை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு முதலில் ரூபாய் 1 கோடி ரூபாய் பணத்தை கேட்டுள்ளனர். பின்னர் அவை 50 லட்சம் பணம் தருமாறும் முதற்கட்டமாக 10 லட்சம் ரூபாய் உடனே வழங்க வேண்டும் என அந்த கும்பல் நிர்பந்தித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக ராணிப்பேட்டை போலீசாரிடம் ஆயத்தின் பேகம் புகார் தெரிவித்ததன் பேரில் தொடர்ந்து தாய் மற்றும் மகளை கடத்தி சென்றவரை பணம் தர தயாராக உள்ளதாக கூறி அதனை ராணிப்பேட்டையில் பெற்றுக் கொள்ளுமாறு கூறியுள்ளனர். இந்த அடிப்படையில் பணத்தை பெற்றுக் கொள்வதற்காக வந்த சிலரை ராணிப்பேட்டை காவல் ஆய்வாளர் சசிகுமார் தலைமையிலான போலீசார் சினிமா படை பாணியில் அவர்களை துரைச்சி சென்று பிடித்ததோடு அங்கு அவர்களை சிறைப்பிடித்த தாய் மற்றும் மகளை பத்திரமாக மீட்டதோடு அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் சிலரை பிடித்து ராணிப்பேட்டை காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து தற்போது விசாரணை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் சுருதி உத்தரவு பேரில் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்திய இரு
விவரங்களுக்கு நன்றி அருளரசன்.
வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய 30 நிமிட செயல்முறை. 7207948735.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.